தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணி வீரர் ககிசோ ரபாடாவுக்கு அவர் வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஊக்க மருந்து யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அவருக்கு கிரிக்கெட் ஆட வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க South Africa cricket board. So இது என்ன நடந்தது, என்ன விஷயங்கிறது தெரியல. ஸோ அவர் ஆடிட்டு இருந்தார் குஜராத் டைட்டன்ஸுக்கு. ஸோ திடீர்னு பாதியிலே வெளியே போனார். ஒரு நாலஞ்சு மேட்ச் ஆடியிருப்பார். ஸோ பாதியிலே வெளியே போனார். அவருக்கு வந்து ஃபேமிலி ரீசன் சொன்னாங்க. கேப்டன் சுப்மன் கில் கூட சொல்லியிருந்தார், ஃபேமிலி ரீசனு அப்படின்னு சொல்லியிருந்தார், பர்சனல்னு சொல்லியிருந்தாங்க. பிளே ஆஃபுக்கு முன்னாடி வந்துடுவாங்க அப்படிங்கிறது தான் நியூஸாக இருந்தது. பட் இப்போ அவருக்கு எடுத்த டெஸ்ட்டில் அவர் வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்குது தெரிய வருது. ஸோ இதனால அவரை வந்து கிரிக்கெட் ஆட தடை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எவ்வளவு காலம் அப்படிங்கிறது இன்னும் சொல்லலை. ஸோ இவர் கண்டிப்பாக இது வந்து அப்பீல் பண்ணுவாருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ரகி ககிசோ ரபாடா தரப்புல இருந்து அதே தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது அப்பீல் போவாங்க. ஸோ அப்பீல் போனதுக்கப்புறம் தெரியும் என்னன்னு. ஸோ இன்னும் முழுமையாக அதை பற்றி நியூஸ் வரல. ஸோ இவர் ஏதோ டிப்ரெஷனில் இருந்திருக்காருங்கிறது அவரோட ஸ்டேட்மெண்ட்ல இருந்து தெரியுது. ஸோ நான் பர்சனல் ரீசனுக்காக நான் வந்து ஐபிஎல்லை குட் பண்ணிட்டு சவுத் ஆஃப்ரிக்கா போனேன். ஸோ அங்கே நடந்த ஏதோ ஒரு அவரை வந்து டிப்ரெஷனால் ஏதோ ஒரு மருந்து அவர் எடுத்துருந்துருக்கிறாரு. ஸோ நான் என்னோட பேஷனை நான் தொடருவேன், என்னோட கிரிக்கெட்டை நான் தொடருவேன் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இது வந்து அவர் வந்து அப்பீலுக்கு போகிற மாதிரி தான் நமக்கு அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் நமக்கு வந்து தெரியப்படுத்துது. ஸோ பார்க்கலாங்க, அடுத்தடுத்து ககிசோ ரபாடாக்கு என்ன நடக்குங்கிறது பார்க்கலாம். பட் ஐபிஎல் ஆட மாட்டார், ரூல்ட் அவுட்டு. ஸோ அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தடுத்து என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.